அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் தமிழ் புத்தாண்டு விசுவ வசு வருடத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன எண்ணி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள் அடுத்த ஒரு வருட காலத்திற்கு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விசுவ வசு வருடத்தை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. முதன்மையாக பனிரெண்டு ராசிகளில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளக்கூடிய அற்புதமான ராசியாக நிச்சயமாக ரிஷபராசி பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டும், பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பல மடங்கு உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பை இந்த தமிழ் வருடம் விசுவா வசு வருடம் அற்புதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த வருடத்தின் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது சனி பகவான் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் திருக்கணிதத்தின்படி நுழைந்திருக்கிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இந்த வருடத்தின் இறுதியில் நுழைந்தாலும் லாப சனியால் நிறைந்த நன்மை உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராகவும் ஒரு வகையில் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இன இணை பலம் பொருந்தியவராகவும் பார்க்கப்படுகிறார். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் சனியின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும். ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதி லாபஸ்தானத்திற்குரிய பலன்களை அற்புதமாக கொடுக்க ஆரம்பித்ததால் இந்த தருணத்திலிருந்தே உறுதியாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் லாபம் அதிகரிப்பதற்கான யோகமும் நிரந்தர வாய்ப்புகளை பெறுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்டு வந்த சொத்து பிரச்சனைகள் அனைத்தும் அகல்வதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கைகூடும். இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான சுப நிகழ்வுகள் அனைத்தும் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறாருங்க சனி பகவான். சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அற்புதமான வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொடுப்பதால் உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துதல் போன்றவை சாதகமாக அமையும். மத்திய மாநில அரசின் சலுகை, ஒப்பந்தம் போன்றவை அடுத்த கட்ட நகர்விற்கு மிக வலுவாக ரிஷபராசிக்காரர்களை எடுத்து செல்கிறது. எனவே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான லாபம் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருவதற்கான யோகம் இந்த வருடத்தில் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அற்புதமாக கிடைக்க போகிறது. ஏனென்றால் ஜென்மராசியை விட்டு குருவும் விலகுகிறார். லாபஸ்தானத்தில் சனியும் தனஸ்தானத்தில் குருவும் இருக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வருடம் துவங்கி ஒரு மாதம் முடிவதற்குள் மே பதினொன்றாம் தேதியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்கிறார். அதற்கு பிறகு தைரியத்தில் உச்சம் பெற்று வக்ரகதியில் திரும்பி மீண்டும் தனஸ்தானத்தில் தான் அமரப்போகிறார். எனவே பெரும்பாலும் தனஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் சிக்கல் இல்லாமல் செலவு இல்லாமல் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த தருணத்தில் தன்னிச்சையாக செயல்படுவதோடு மட்டுமல்லாது சரியான முறையில் பல்வேறு வகையான முடிவுகளை எடுத்து சிறப்பான ஆதாயத்தை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் உண்டு. அலைச்சல்களை தவிர்த்து நன்கு திட்டமிட்டு செயல்படுத்துவதால் உறுதியாகவே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பதோடு ரிஷபராசிக்காரர்களுக்கு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் அமோகமான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான இனிமையான நிகழ்வுகள் உறுதியாக கைகூடும். தொழில் மற்றும் திருப்திகரமாக வருமானம் பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் கைகூட போகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சிறப்பாகவும் சாதகமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பங்கள் எவ்விதமான தடையுமின்றி உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டிகள் விலகும். உங்களுடைய திறமையால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாக உண்டு. நிழல் கிரகமான ராகு தொழில் ஸ்தானத்தையும் கேது சுகஸ்தானத்தையும் வலு சேர்க்க போகின்றனர். எனவே ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக தொழில் வளம் சிறப்பாக அமையும். வேகத்தோடும் விவேகத்தோடும் செயல்பட்டு வெற்றிகளை குவிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் விலகுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல திருப்திகரமான சூழல் கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வாய்ப்பை நிழல் கிரகமான ராகு கேது உருவாக்கி கொடுக்கின்றன. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கூட ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிதாக பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தடையும் இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவுல சங்கடம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை மாற்றி நன்மை நிறைந்தவையாக அமைத்து கொடுக்க போகிறார் செவ்வாய். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். அரசாங்க சலுகைகள் திருப்திகரமாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் சனியின் அமைப்பால் அபரிவிதமான வளர்ச்சி நிறைவாக கிடைக்க போகிறது. மேலும் இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட சந்திரன் வெற்றி வாய்ப்பை பல வழிகளில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாக பார்க்கப்படுகிறார். எனவே சந்திரனின் அமைப்பு பெரும்பாலும் வளர்பிறை சந்திரனாக வலம் வரும் போது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி இந்த வருடத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். சந்திரனும் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் இணையும் போது பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அற்புதமான மாற்றத்தை கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ராசியின் அதிபதி துவக்கத்தில் உச்சம் பெற்றும் அதற்கு பிறகு சுக்கிரன் பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கூட முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அற்புதமாக இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது வித்யா கரகரான புதன் மற்றும் சூரியன் என இந்த கிரகநிலைகளும் சுக்கிரனுடன் இணைந்து வலம் வர போகின்றன. ஏனென்றால் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகநிலைகள் முக்கூட்டு கிரகம் என்று அழைக்கப்படுகின்றன. முன்னதாகவோ பின்னதாகவோ செல்லக்கூடிய இந்த கிரகநிலைகள் பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறார் புதன். தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது அலைச்சல் சிரமத்தை குறைத்து உடல்நல ஆரோக்கியத்தை உஷ்ண கிரகமான சூரியன் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே துடிப்புடனும் சிறப்பாகவும் இந்த வருடத்தில் செயல்பட்டு பல பணிகளை பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பானதாக ரிஷபராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோகம் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாகவே நன்மை நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும்.